அசோக் லேலண்ட் தோஸ்து 2016 மாடல், வெறும் 4,75,000 ரூபாய் தான் கேட்குறோம். நெகோஷியபிள் பண்ணி வெறும் 6,70,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். நீங்க டைரக்டா வாங்க. சீட்டு கவர் கூட வண்டிக்கு பிரிக்கல, சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, சீட்டு கவர் கூட இன்னும் பிரிக்கல. அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்கும். 2.95 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், டைரக்டா வாங்க. என்னால எவ்வளவு முடியுதோ. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். மெகாக்கு முத முதல்ல இப்போ வாரண்டி கொடுக்குறோம். இந்த வண்டி மெகால இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறேன். நம்ம மாரன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவை கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா வண்டியுமே நீட் அண்ட் கிளீனா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, 2020க்கு மேல எல்லா வண்டிக்குமே நீங்க வந்து 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்க வண்டி எடுத்துட்டு போயிட்டு 5 மாசம் கழிச்சு இன்ஜின் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் வண்டி எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுங்க, நாங்க உங்களுக்கு எல்லா செலவும் பார்த்து கொடுப்போம். இது எல்லாமே நம்ம அம்பத்தூர் மாரன் கார்ஸ்ல மட்டும்தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி, டாடா ஏஸ் லோடு வண்டி எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாரன் கார்ஸ் வாங்க. வண்டி பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க, இன்ஜினுக்கு நான் கேரண்டி. வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் படா தோஸ்து 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு 4 மாசம் 4 மாசம் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி டயர் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா டயர் வந்து ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் சரி ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். பாடி வந்து தெளிவா இருக்கும், பாடி அட்டகாசமான பாடி. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்க மாட்டுன்னு ஓட்டலாம், எந்த ஒரு செலவுமே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா படா தோஸ்துல i4 model. இது வந்து இயர்லி டேக்ஸ் வரும். உங்களுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லாம ஒரு நல்ல படா தோஸ்து எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாரன் கார்ஸ் வாங்க, இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். 50,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 6,70,000 ரூபாய் தான் கோட் பண்றோம். நீங்க டைரக்டா வாங்க, எங்களால் எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து 2016 மாடல். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 டயர் புதுசு MRF நம்ம தான் போட்டிருக்கோம். 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா பேக்ல வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் போட்டிருக்கோம். வண்டி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். டெலிவரி எடுக்கிறதுக்குள்ள இந்த வண்டிக்கு எவ்வளவு கட்டணும்னு பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும். பேலன்ஸ் வந்து லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அருமையான ஒரு வண்டி தோஸ்து தேடிட்டு இருக்கீங்க, ஒரு லோ மாடல் BS4ல தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2016 4,75,000 ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான், நீங்க டைரக்டா வாங்க, எங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்கலாம். சர்வீஸ் எல்லாமே பெஸ்டா இருக்கும். வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரூபாய் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்காது, எல்லாமே தெளிவா இருக்கும். வண்டி இப்பதான் பெயிண்டிங் செட்ல இருந்து வந்திருக்கு, இன்னும் பினிஷிங் ஒர்க் முடியல, ஆர்டிஸ்ட் ஒர்க்லாம் பெண்டிங் இருக்கு.
வண்டி வந்து பாருங்க. நீங்க வந்து பாக்குறதுக்குள்ள உங்களுக்கு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருக்கலாம். வண்டி வீடியோ ரிலீஸ் ஆகி வர்றதுக்குள்ள எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருக்கும். வந்து பாருங்க வாங்க. பெஸ்டான வண்டி தோஸ்தில் தேடி இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2019 மாடல் BS4 வண்டி. ரொம்ப டிமாண்டான வண்டிங்க இதெல்லாம். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வண்டி தான் ஸ்டாக் இருக்கு. 2019 மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு 70% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எப்பயும் போல நம்ம எல்லா கஸ்டமருக்கும் பண்ணி தர மாதிரி இந்த வண்டிக்கும் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுத்து டெலிவரி கொடுத்துடலாம். வண்டி இன்ஜின் கண்டிஷன் தெளிவா இருக்கும். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 65 அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கு. வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு எவ்வளவு லோன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் சரி, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 40,000 ரூபாய் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. BS4ல அருமையான வண்டி, ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி BS4ல தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்க. வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ரூபாய் செலவே கிடையாது. வாங்க. வணக்கம் மக்களே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கண்டெய்னர் வண்டி, டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல், 24 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இது வந்து ஃபேஸ் லிஃப்ட் மாடலு. இன்ஜின் எல்லாமே தெளிவா இருக்கு. வண்டி கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 17,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி வந்து பாத்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. லாஸ்ட் சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா 10,000 கிலோமீட்டர்ல பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே லாஸ்டா கம்பெனியில பண்ணுது. சர்வீஸ் பண்ணதுக்கு அப்புறம் 7,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி கூண்டு எல்லாமே தெளிவா இருக்கும். டைமண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. கூண்டோட பிளாட்ஃபார்ம் எல்லாமே பாத்தீங்கன்னா டைமண்ட் ஷீட் போட்டிருப்பாங்க. வண்டி தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி நம்ம கொடுத்துருவோம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, 3 மாசம் கழிச்சு இன்ஜின் கம்ப்ளைண்ட், இல்ல ஒரு 5 மாசம் கழிச்சு ஒரு இன்ஜின் கம்ப்ளைண்ட் வந்தா கூட நம்ம மாறன் கார்ஸுக்கு அப்படியே வண்டி ரிட்டர்ன் எடுத்துடுவாங்க. ஒரு ரூபாய் செலவு இல்லாம வண்டி ரெடி பண்ணிட்டு திரும்ப வண்டி ஓட்டுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. யாராலையுமே இது மாதிரி ஆஃபர்லாம் பண்ணவே முடியாது. இது மாதிரி இது வந்து ஆஃபர் கிடையாதுங்க. இது வந்து ஒரு பெஸ்டான சர்வீஸ். நமக்கு வந்து கஸ்டமர் தான் முக்கியம், கஸ்டமரோட சாட்டிஸ்பாக்சன் தான் முக்கியம். ஒரு வண்டி எடுத்துட்டு போனா அந்த ஒரு வண்டியோட நம்மளோட பழக்கம் நிப்பாட்டக்கூடாது. அடுத்தடுத்து வண்டி வாங்கணும். உங்களுக்கு எங்க யாரையாவது தெரிஞ்ச வண்டி கேட்டால் கூட நம்மளோட ஆஃபீஸ் சொல்ற அளவுக்கு தான் நம்மளோட சர்வீஸ் இருக்கும். பெஸ்ட்டாக இருக்கும். வந்து பாருங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் 10,000 ரூபாய் கட்டினா போதுங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபாய் கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். எஃப்சி ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. நெகோஷியபிள் தான். நீங்க டைரக்டா வாங்க, எங்களால எவ்வளவு முடியுதோ கம்மி பண்ணி பண்ணி கொடுக்கலாம். லேட்டஸ்ட் வண்டி, ஷோரூம் கண்டிஷன்ல இருக்க வண்டி. வண்டி கூண்டு கட்டி வண்டியை ஓட்டல, சீட்டு கவர் கூட வண்டிக்கு பிரிக்கல, சீட்டு கவர் கூட பிரிக்காத வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, சீட்டு கவர் கூட இன்னும் பிரிக்கல. அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்கும். வந்து பாருங்க. 4 டயர் புதுசு MRF போட்டிருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2020 மாடல், FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்க வண்டி. வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்ல கண்டிஷன்ல இருக்கு. கண்டெய்னர் பாடி. நீங்க ஒரு அருமையான கூண்டு வண்டி குறைஞ்ச விலையில, அதுவும் சர்வீஸ் பெஸ்டான பக்கவான கண்டிஷனில் எடுக்கணும்னா நம்ம அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா எங்களால் எவ்வளோ ஃபைனல் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான கூண்டு வண்டி வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்தில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு வெறும் 10,000 ரூபாய் கட்டினா போதும். பேலன்ஸ் லோன் ஆப்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். வண்டி எடுத்துட்டு போயிட்டு 6 மாசத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வந்து பாருங்க வாங்க. நீங்க ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷனா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டாடா மெகா எக்ஸல் 2018 மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 15 மாதம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கூண்டு டைப்ல இருக்கு. 4 டயருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது டயர், MRF வந்துடும். பேக்ல வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்ல ரன்னிங் பட்டன் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.95 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வாங்க, என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. நீங்க ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு அருமையான லோடு வண்டி தேடி இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற வண்டி தாங்க இது. டாடா மெகா 2016 மாடல், 2016 மாடல், சிங்கிள் ஓனரு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி, பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்மளே கட்டியிருக்கோம். டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கு. வண்டிக்கு இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஆஃபருங்க. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் 2020க்கு மேலே தான் வாரண்டி கொடுத்து பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு வந்து நாங்கள் 3 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். மெகாக்கு யாராலையுமே வாரண்டியே கொடுக்க முடியாதுங்க. சாதாரணமாக டாடா ஏசியே இது வரைக்கும் நம்ம மட்டும் தான் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் நம்ம மட்டும் தான் வாரண்டியே கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா மெகாக்கு முத முதல்ல இப்போ வாரண்டி கொடுக்குறோம். இந்த வண்டி மெகால இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி கொடுக்குறேன். இந்த 3 மாசத்துல நீங்க வண்டி எடுங்க, ஓட்டுங்க. ஒரு 2 மாசம், ஒரு 3 மாசத்துல உங்களுக்கு இன்ஜின் பிரச்சனைனா கூட நானே முழு செலவு ஏத்துக்கிறேன். ஏன் இது மாதிரி நம்ம பண்றோம்னு பாத்தீங்கன்னா வண்டி வந்து நம்பி எடுக்கணுங்க. மாறன் கார்ஸ்னாலே ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதுக்காக தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். நம்பி எடுத்துட்டு போகலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. வாரண்டியோட ஒரு மெகா நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2016 மாடல் மெகாக்கு 2,70,000 ரூபாய் கோட் பண்றோம். டைரக்டா வாங்க, ஒரு சின்ன நெகோசியேஷனோட பண்ணி கொடுக்கலாம். மெகா பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கம்மி பண்ண முடியாது. ஏன்னா இந்த ரேட்டே வந்து இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இது நம்ம விற்கிறது. இது சொன்னதே ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். ஒரு சின்ன நெகோசியேஷன் நீங்கள் வந்தீங்கன்னா சொன்ன ரேட்டுக்கே கொடுக்காம ஒரு சின்ன நெகோசியேஷனோட இந்த வண்டி 3 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2016 மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். பேலன்ஸ் நீங்க கையில கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்க வாங்க. மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கூட்டணுன்ற அவசியம் கிடையாது. அது மட்டும் கிடையாதுங்க, உங்ககிட்ட முன் பணமும் அதிகமாக தேவை கிடையாதுங்க. வெறும் 10,000 ரூபாய் இருந்தால் போதும், நீங்கள் மாறன் கார்ஸ்ல வண்டி ஒரு அருமையான டாடா ஏஸ் எடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஜீரோ டவுன் பேமெண்ட்லையும் இருக்கு. ஜீரோ டவுன் பேமெண்ட்லையும் நம்ம கிட்ட டாடா ஏஸ் இருக்கு. நீங்க நேரடியாக வாங்க, நீங்க உண்மையாவே ஒரு உழைக்கும் ஆளா இருந்தீங்கன்னா, உங்ககிட்ட திறமை இருக்கு, தொழில் இருக்குன்னா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். முன்பணமே தேவை கிடையாது. உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ்லயும் வண்டி இருக்கு. கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, எல்லாத்தையும் தெளிவாக சொல்றேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு லைக்கை கொடுங்க. நீங்க லைக் கொடுக்கறத வச்சு தான் நமக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால உங்களுக்கு வாரண்டி சர்வீஸ் எல்லாமே திருப்திகரமா இருக்கு, மற்றவங்களோட நம்ம கிட்ட கொஞ்சம் பெஸ்டா இருக்குன்னு யோசிச்சீங்கன்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களோட கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட எல்லா கமெண்ட்டுக்குமே நான் கண்டிப்பா ரிப்ளை கொடுப்பேன். அது மட்டும் இல்லைங்க, வண்டி தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோ வண்ண மீடியால வந்துட்டு இருக்கோம். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.